ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Kannanum Vennaiyum. கண்ணனுக்கு வெண்ணெய் என்றால் மிகவும் பிடிக்கும், எல்லாருக்கும் தெரியும். நவநீத கிருஷ்ணன் அப்படின்னு அவனுக்கு திருநாமமே இருக்குது. நவநீத நாட்டியம் அப்படின்னு அவனுடைய நாட்டியத்துக்கு பெயர். இப்படியெல்லாம் இருக்குது. வெண்ணெயில் அப்படி என்ன விசேஷம்? கண்ணனுக்கு அது ஏன் ரொம்ப மிகவும் பிடித்திருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக ஒரு கதை சொல்வார்கள். கண்ணன் சின்ன வயசில் தெருவில் மண் சாப்பிட்டுட்டான். இது அந்த குழந்தைகள்லாம் போய் பசங்கள்லாம் யசோதை கிட்ட போய் சொல்லுகிறது, மாமி மாமி உங்காத்து கண்ணன் நம்ம கண்ணன் நிறைய மண் சாப்பிட்றான், சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. யசோதை பதறி போய் ஓடி வந்தாள். கண்ணன் வாய்க்குள்ளே பார்த்தால் வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே, நிறைய மண், சப்த லோகமும் கண்ணன் வாய்க்குள்ளே இருக்கு. பயந்து போயிட்டான். இத்தனையும் ஜெரிச்சாகணுமே குழந்தைக்கு, இத்தனையும் கரைஞ்சாகணுமே உடம்புல அப்படின்னு கவலை அவளுக்கு. மண் சாப்பிட்ட கவலை, இத்தனை மண் இருக்கேங்கிற கவலையை காட்டில் இந்த கவலை பெருசாயிடுது. அம்மா இல்லையா, அந்த மண்ணு கரையணும் என்பதற்காக வெண்ணெய் கொண்டு வந்து வாயில் நிறைய ஊட்டினாளாம், இதை சாப்பிடு கரைஞ்சு போகும் அப்படின்னு. உண்டாய் உலகேழ் முன்னமே உமிழ்ந்த மாயையால் பூக்கு உண்டாய் வெண்ணெய் சிறுமணிசர் உவலையாக்கை நிலை எய்தி மண்தான் சோர்ந்ததுண்டேலும் மனிசர்க்காகும் வீண் சிறிது மண்டா வண்ணம் மண்கரைய நெய்யோன் மருந்தோ மாயோனே. ஆழ்வார் அழகாக கேட்கிறார், உனக்கு என்ன வெண்ணெய்ங்கிறது மருந்தா? அப்படியானால் சப்த லோகத்தையும் மொத்தத்தையும் வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டு சம்ஹாரம் செய்தவனுக்கு என்ன மருந்து கொடுக்க முடியும்? இது மருந்தா? இல்லை. பின்ன என்னன்னு கேட்டால், அடியார்கள் பக்தர்கள் ஆசையோடு எது வைத்தாலும் அது கண்ணனுக்கு பிடிக்குமா. அன்னைக்கு ஆசை ஆயர் குலத்திலே எல்லாரும் ரொம்ப ஆசையோடு தான் கண்ணனுக்கு வெண்ணெய் வச்சிருந்தான். கண்ணன் களவு கொண்டான்னு சொல்வாளே தவிர கண்ணன் வந்து அதை எடுத்துக்காட்டா அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். கண்ணனுக்காக தான் வைக்கிறா. அப்போ ஆசையோட கண்ணன் வெண்ணெய் சாப்பிடும்போது அப்படி பார்க்கறா. கண்ணா என்ன பார்க்கற அப்படின்னா, இல்லை வெண்ணெய், அதான் வெண்ணெய் தான் இருக்கே, இன்னும் வேணும், என்ன வேணும் அப்படின்னா உங்கள் எண்ணம் வேணும் அப்படிங்கிறான். மனசு வேணும். உங்கள் மனசு இந்த வெண்ணெய் மாதிரி இருக்கான் பார்க்குறேன், பார்த்தா எடுத்துன்னு விடுவேன். வெண்ணெய் எப்படி வெள்ளையாக இருக்கோ அந்த மாதிரி மனசும் வெள்ளையாக இருக்கணும். வெண்ணெய் எப்படி தூய்மையாக இருக்கோ அதுபோல் மனசும் தூய்மையாக இருக்கணும்.
வெண்ணெய் எப்படி மிருதுவாக இருக்கோ அதுபோல் மனசும் மிருதுவாக இருக்கணும். வெண்ணெய் எப்படி குழையிறதோ அதுபோல் மனசும் குழையணும். வெண்ணெய் எப்படி உருகுகிறதோ அதுபோல் மனசும் உருகணும். அப்படி மனசு இருந்ததுன்னா அந்த மனசு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறானா கண்ணன். கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அப்படின்னு திருப்பாணாழ்வார் அழகாக சொல்கிறார் இல்லையா? அந்த வியாக்கியானத்தில் சுவாமி தேசிகன் இந்த விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கார். ஆக வெண்ணெய் மாதிரி இருக்கிற மனசு தான் அவனுக்கு வேணும். அன்றைக்கி ஆயிரக்குளத்தில் அதுதான் நடந்தது. சின்ன பெண் பிள்ளைகள், பெண் குழந்தைகள் எல்லாம் அப்படியே கண்ணன் கிட்ட மனசை கொடுத்தது. பெரியவர்கள் எல்லாரும் கூட மனசை பறி கொடுத்தார்கள். அப்படி ஒரு மனசு இருந்தால் கண்ணன் வந்து திருடிடுவான். நாம் கொடுக்கணுங்கிறது கூட மனசு நன்னா இருந்தால் போதும், கண்ணன் வந்து கவர்ந்து விடுவான், திருடி கொண்டு விடுவான் அப்படி. அதுவும் நாமெல்லாம் வெண்ணெய் மாதிரி மனசு நமக்கு இருக்கணும், குறிப்பாக சரணாகதி பண்ணவர்களுக்கு. ஏன்னு கேட்டான்னா வெண்ணெய்னா என்ன கேட்டால் அது ஒரு இடைப்பட்ட வஸ்துங்கிறான். அது அதாவது பால் தயிர் இல்லை, நெய் இல்லை, நடுவில் இருக்கக்கூடிய வஸ்து அவ்வளோதான். பாலும் தயிர் உபயோகப்படுத்துவான், நெய் உபயோகப்படுத்துவான். வெண்ணெய்ங்கிறது நடுவில் இருக்குது. வேதத்தில் இந்த விஷயம் இருக்குது. அப்படின்னு என் நவநீதம் என் நவநீதேனாபியந்தே அது வரும். அதான் நாமெல்லாம் எப்படின்னு கேட்டான்னா இந்த சம்சாரமும் வேண்டான்னு விட்டுட்டோம், சரணாகதி பண்ணிட்டோம். ஆனால் சீவை குண்டலோகம் இன்னும் போகலை, இங்கே உட்காந்துருக்கோம். சம்சாரமும் வேண்டான்னாச்சு, ஆனால் சீவை குண்டலோகம் இன்னும் கிளம்பலை. இப்போ இடைப்பட்ட நிலை இருக்கும் இல்லையோ, அதுதான் வெண்ணெய் மாதிரி நிலை. அந்த நிலையில் நம்ம ஆத்மா இருக்குது. அதே நிலையில் நம்ம மனசை வச்சுக்கணும். வச்சிருந்தா கண்ணன் வந்து நம் மனசை தானே அபகரித்து கொள்வான். அதற்காகத்தான் இந்த வெண்ணெய் முதலான லீலைகள் எல்லாம் கண்ணன் செய்து கொண்டிருக்கிறான் என்பதாக ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அருளி செய்தார்கள். வெண்ணெய் சமர்ப்பிக்கும் போது மனசோடு சமர்ப்பிக்கணும், மனசையும் சேர்த்து சமர்ப்பிச்சிடணும். நம்மாத்துக்கு விருந்தாளிகள் வந்தாலே நம்ம என்ன சமர்ப்பிக்கிறோங்கிறத காட்டிலும் நல்ல எண்ணத்தோடு, நல்ல மனசோடு, நல்ல பிரீத்தியோடு சமர்ப்பித்தால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வெண்ணையும் வெண்ணெய் போன்ற எண்ணமும் கண்ணன் எதிர்பார்க்கிறான். அதை ஸ்ரீ ஜெயந்தியிலே சமர்ப்பிப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் பெரியோர்கள். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.